மற்றும் அவருடைய தந்தை விஜய விஜயனிடம் போய் கேட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர்கள் பல்வேறு காரணங்கள் கூறியதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் ரமணியை இரவு நேரத்தில் ராஜசேகரன் மற்றும் அவரோட கும்ப அவருடன் சென்ற பல்வேறு பேர் நபர்கள் ரமணியை தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ரமணி ஒன்பதாம் தேதி இரவு வீட்டிலிருந்த பூச்சிக்கொல்லி மருந்து மற்றும் தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டு நாட்றம்பள்ளி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து இரண்டு நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு உடலை மேல் சிகிச்சைக்காக எடுத்துச் சென்றனர். இந்நிலையில் ரமணி சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து உறவினர்கள் உடலை சொந்த ஊருக்கு அடக்கம் செய்வதற்காக எடுத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து ராஜசேகரன், அதாவது கடன் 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 கொடுத்தவர்கள் தாக்கியதாக இதனாலே மன உளைச்சலில் ஆளாகி இவர் பூச்சி மருந்து சாப்பிட்டு உயிரிழந்ததாக கூறி தூய்மை பணியாளர் உயிரிழந்தது முக்கிய காரணம் தாக்கிய தாக்குதலுக்கு ஆளானதால் உயிரிழந்ததாக கூறி உறவினர்கள் இன்று நாட்றம்பள்ளி வாணியம்பாடி செல்லும் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட பொழுது தாக்குதல் நடத்திய ராஜசேகரன் மற்றும் அவருடைய நண்பர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கடன் கொடுத்தவர்கள் தாக்குதலுக்கு ஆளானதால் தூய்மை பணியாளர் உயிரிழந்ததாக கூறி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதை தொடர்ந்து நாட்றம்பள்ளி போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து ரமணியின் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி, அதாவது தாக்குதல் நடத்தியவர் ராஜசேகரன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட என்று கூறியதை தொடர்ந்து உறவினர்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதே போல பல்வேறு கடன் கொடுத்தவர்கள் இரவு நேரத்தில், அதாவது பரத் ரமணியின் மகன் பரத் ஊரில் ஆள் இல்லாத பொழுது, அதாவது தூய்மை பணியாளர் ரம ரமணியிடம் தொடர்ந்து தொந்தரவு கொடுத்து வந்ததாக இது போல இது போல உயிரிழப்புக்கு காரணம் என்று கூறி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. பத்மநாதன்.
காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி செந்தில்குமார்.
மாத்திரை சாப்பிட்டு சொல்லலை இந்த பிரச்சனை. உயிர் போன பிறகு அவங்க வீட்டுக்காரர் இந்த மாதிரி நடந்தது, சம்பந்தப்பட்டால பேரும் சொல்லிட்டாங்க. இது வரலும் அவனை கைது செய்யல. நாங்க போய் கேட்டா இன்ஸ்பெக்டர் நாளைக்கு வராருன்னாக்கா பாடியை தூக்கின்னு வந்து ரோட்ல தூக்க மாட்டோம். நாங்க அரெஸ்ட் பண்ணாதான் வந்து நாங்க பாடியை தூக்குவோம். இதனால ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஆகட்டும், நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து பிஎம் பண்ணி நான் பாடியை தூக்கின்னு வந்துட்டேன். சம்பந்தப்பட்டவனா இது வரலும் அரெஸ்ட் பண்ணல.